ஓ உலக புகழ்பெற்ற காஞ்சி பட்டு இப்படிதான் தயாராகிறதா? வியப்புடன் கண்டு ரசித்த அயலக தமிழர்கள். அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை சார்பில் Canada, Malaysia, Mauritius, Myanmar, Sri Lanka உள்ளிட்ட பதினான்கு நாடுகளை சேர்ந்த இருபது ஆண்கள், எழுபத்தி ஐந்து பெண்கள் உட்பட மொத்தம் தொண்ணூற்றி ஐந்து பேர் காஞ்சிபுரம் அருகே கீழ்கதிப்பூர் கிராமத்தில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணா பட்டு பூங்காவை பார்வையிட்டனர். அப்போது பட்டு பூங்காவில் காஞ்சிப்பட்டு புடவைகளை நெசவாளர்கள் தங்கள் கைகளினால் நெசவு செய்யும் பணிகளையும் பட்டுப்புடவை தயாரிக்கும் முறைகள் குறித்து கேட்டறிந்து நெசவாளர்களிடையே கலந்துரையாடியும் வியப்புடன் பட்டுப்புடவை தயாரிப்பினை கண்டு ரசித்தனர். மேலும் பட்டுப்பூங்கா வளாகத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள உயரதிகாரிகளுடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது காஞ்சிபுரத்தின் சிறப்புகளை அதிகாரிகள் அயலக தமிழர்களுக்கு விளக்கி கூறினர். வேர்களை தேடி எனும் திட்டத்தின் கீழ் தமிழர்களின் கலாச்சாரம், பண்பாடு, நாகரீகம் இவற்றை தெரிந்து கொள்வதற்காக இந்த அயலக தமிழர்கள் தமிழகம் வந்தனர். தஞ்சாவூர், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள கோவில்கள், சுற்றுலா தலங்கள் ஆகியவற்றை பார்வையிட்ட பிறகு காஞ்சிபுரம் வந்தனர். மேலும் தமிழர்களாக வாழ்ந்து பல தலைமுறைகளாக முன்பு வெளிநாடுகளுக்கு சென்ற இவர்கள் தற்போது தமிழகத்தில் உள்ள இரத்த சொந்தங்களை பார்வையிட வாய்ப்பு தந்த தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தனர்.